தேடணும். வேற ஏது ஜெபத்தின் அடுத்த லெவல் இது. கேளுங்கள் சொல்லிட்டு அடுத்து தேடுங்கள் அப்படிங்கிறார். தேடுங்கள். ஜெபத்தினுடைய அடுத்த நிலையை நோக்கி தேவ பிள்ளைகள் பயணிக்க வேண்டும். தேடணும். கர்த்தர் நல்லவர். உணர்வுள்ள இருதயத்தோடு தேடணும். உணர்வுள்ள இருதயம். ஹோசியா 2 சொன்னாலே, நான் என் முந்தின புருஷனிடத்துக்கு திரும்பி போவேன், இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் அப்பொழுது எனக்கு நலமா இருந்துச்சு. ஏமே, நமக்கு நேசர்கள் கிடையாது, நமக்கு நேசர் மட்டும்தான் உண்டு. ஹல்லேலூயா. சொல்லுங்க, வலது கரத்தை உயர்த்தி, எனக்கு நேசர்கள் கிடையாது, நேசர் மட்டும்தான் உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே என்ன வார்த்தையை பேச வேண்டும் என்று ஆண்டவர் சமூகத்தில் இருந்தபோது கர்த்தர் சில வார்த்தைகளை காண்பித்து தந்தார். ஆமென், ஆமென். அதை தான் இந்த நாளில் சொல்லி ஜெபிக்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில தவறான தேடல் காணப்படக்கூடாது. தேடல் வேண்டும், ஆனா அந்த தேடல் எப்படி ஆயிடக்கூடாது? தவறான தேடலாய் இருக்கக்கூடாது. கடந்த நாள் இரவில் இந்த வார்த்தை ஆண்டவர் தியானிக்க வைத்தார். ஆமென். கர்த்தர் பேச ஆரம்பித்தார். இந்த நாளில் அதை தான் நாம் செய்தியாக கேட்க போகிறோம். தேடல் இல்லாத எந்த மனிதனுமே கிடையாது. ஆமென். தாகம் எடுக்கிறவனுக்கு எதை தேடுவான்? பசிக்கிறவன் எதை தேடுவான்? தேவையுள்ளவன் எதை தேடுவான்? நீங்கெல்லாம் பிரசங்கிகள், கரெக்ட். எது தேவையோ அதை தேடுவான். தேவையில்லாத எந்த மனிதனுமே கிடையாது. சமாதானம் இல்லாதவன் எதை தேடுவான்? சந்தோஷம் இல்லாதவன் எதை தேடுவான்? சுகம் இல்லாதவன் எதை தேடுவான்? தூக்கம் இல்லாதவன் எதை தேடுவான்? சபையை. எதை தேடுவான்? தூக்கத்தை தேடுவான். எது இல்லையோ அதை தேடுவோம். தேடல் இல்லாத மனிதனே கிடையாது. ஆனா நம்முடைய வாழ்க்கையிலே தேடல் தவறான தேடல் ஆயிடக்கூடாது. தவறான தேடல் ஆயிடக்கூடாது. எனவேதான் ஈசாக்குக்கு பெண் பார்க்கும்படிக்கு அனுப்பப்பட்ட அந்த மூத்த வேலைக்காரன் சொல்லி தேவனை மகிமைப்படுத்தின வார்த்தையில் ஒன்று என்ன தெரியுமா? என்னை நேர்வழியாய் நடத்தி வந்தார். ஹல்லேலூயா. என்னை நேர்வழியாய் நடத்தி வந்தார். ஆமா, இவ்வளவு பிரயாசப்பட்டு தேடி வந்துட்டு அந்த தேடல் தவறாகவில்லை, என்னை நேர்வழியாய் நடத்தி. நாம கூட பாடுவோம், நேர்வழியாய் என்னை நடத்தினீர், காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல். வாழ்க்கையில தேடல் இல்லாத மனிதன் கிடையாது. எனக்கும் தேடல் இருக்கு, எல்லாருக்கும். அந்த தேடல் தவறாய் போயிடக்கூடாது. தவறான தேடலை நோக்கி போய்விடக்கூடாது. நம் வேதத்திலிருந்து ஒரு சில காரியங்களை சொல்லி செபிக்கிறேன், அப்பொழுது உங்களுக்கு புரியும். ரூத்தை குறித்து நமக்கு தெரியும்.
நகோமி பெத்லகேமுக்கு நோக்கி புறப்படும் போது ரூத் வந்து ஓர்பாள மாதிரி திரும்பி போகல, விடாமல் பற்றி கொண்டாள். எங்க போனாலும் வருவேன். இவ எடுத்த டெசிஷன் ரைட்டா ராங்கான்னு இன்னும் தெரியாது. ஓர்பாள் திரும்பி போயிட்டான். அவ எடுத்த டெசிஷனும் அந்த டைம்ல நகோமியின் பார்வையில இப்போ ரெண்டு மருமக்கள் இருக்கிறாங்க, ரூத்தும் ஓர்பாளும். ரெண்டு பேர்ட்டையும் நகோமி என்ன ஆலோசனை சொல்றாங்கன்னு நீங்க இங்கேயே உங்க வாழ்க்கையை தேடிக்கொள்ளுங்கள், இனி எனக்கு தர்றதுக்கு பிள்ளைங்க இல்லை, எனக்கு உங்களை எனக்கு என்னால முடியாது, நான் எல்லாம் இழந்தவளாய் நிற்கிறேன். ஆமே, இனி என்ன யாரும் நகோமினே சொல்ல தேவையில்லை, மாறான்னு சொன்னா போதும். சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை தந்துட்டார் இப்படி சொல்லிட்டு நீங்க இங்கேயே தேடுங்க. அப்போ ஓர்பாள் திரும்பி போயிட்டார். நகோமியின் பார்வையில ஓர்பாள் எடுத்த தீர்மானம் என்பது சரியான தீர்மானம், ஓர்பாளுடைய தேடல் என்பது சரியான தேடல் நகோமியின் பார்வையில. ஆனா ரூத் சொல்ற, இல்ல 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 இல்ல, நான் விட மாட்டேன், நீ எங்க போறீங்களோ அங்க நான் வருவேன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், ஆமா செத்தாலும் அங்கதான் சாவேன். இந்த டெசிஷன் ரைட்டா ராங்கான அப்போ டிசைட் பண்ண முடியல. நிறைய தீர்மானங்கள் நம்முடைய வாழ்க்கையில சரியா தவறா என்று நாம எடுக்கும் போது தெரியாது. ஆமா, ஓர்பாள் திரும்ப போயிட்டா, திரும்ப அதாவது மோவாபுக்கே திரும்பி போயிட்டா. ரூத் திரும்பி போகல, உறுதியா இருக்கிறான். நகோமி கூடவே இருந்து நகோமியே சொல்றாங்க நீ திரும்பி போயிரு, அவ திரும்பி போக மாட்டான். நேற்று செய்தியில் அதுதான் சொன்ன, இருதயத்தை நேராக்கினவர்களா இருக்கணும். ஹல்லேலூயா. அவள் சொல்லுகிற வார்த்தையில் ஒன்று என்ன தெரியுமா? உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இனி எனக்கு ஒரு வாழ்க்கையை தேடி நான் திரும்பி போயிடக்கூடாது. ஆனா நமக்கு அதுக்கப்புறம் தெரியும், ஒன்றாவது அதிகாரத்தோட ஓர்பாளுடைய சாப்டர் க்ளோஸ் ஆயிட்டு. அதுக்கப்புறம் அவளை குறித்து எங்கும் எழுதப்படவில்லை. ஆனா ரூத்துக்கு அங்கதான் ஸ்டார்ட் ஆச்சு. அவள் எடுத்த தீர்மானம் சரியா தவறா என்பதை யாருக்கும் கணிக்கவே முடியல, கிரகிக்கவும் முடியல, தீர்மானிக்கவும் முடியல. ஆனா ஒன்று தெளிவாய் தெரிகிறது, அவளுடைய வாழ்க்கை அங்க ஸ்டார்ட் ஆயிட்டு. இப்பொழுதுதான் கிருபையினால போவாசுடைய வயல் நிலத்துக்குள் வருகிறாள். அதன் பிறகு போவாசின் பாதத்தில் வந்து அமருகிறாள். அப்படி பாதத்தில் வந்து அமரும் போது அதை பார்த்த போவாஸ் சொன்ன ஒரு வார்த்தை உண்டு. ரூத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரத்தின் ஆமென் 10வது வசனம்.
அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக.
ம் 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 ம்
நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால்
பிறகே போகாமல்
உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது.
உன் முந்தின நற்குணம் என்ன? இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேன், என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
இது ஓர்பாள் எடுத்த தீர்மானத்தை ரூத்து எடுக்கல. அவ திரும்பி போயிருக்கலாம், அவ வேண்டான்னு சொல்லிட்டு திரும்பி இருக்கலாம், பழைய மோவாபுக்குள்ளே என்ட்ராயிருக்கலாம். இவளுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை என்பது இப்போ நகோமியை பற்றி கொண்ட இவளுக்கு எங்க என்ட்ராக முடியும்? பெத்லகேமுக்குள்ள என்ட்ராக முடியும். இப்ப நகோமி என்கிற அடையாளத்தோடு இவளுக்கு பெத்லகேமுக்குள்ள வர முடியும். இல்லைன்னா இவளுக்கு பெத்லகேமுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல. எனக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, நான் அவருடையவன் என்கிற அடையாளத்தோடு எனக்கு இப்ப அவருடைய சமூகத்துல தைரியமா வர முடியும்.
ஆமென்.
ஆனா எனக்கு வாழ்க்கையில எனக்கு சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் ஓர்பாளை மாதிரி ஒரு தீர்மானம் எடுத்துட்டு நான் பின்னாடி போயிருந்திருப்பேன்னா அப்ப பாக்குறவங்க சொல்லுவாங்க இவன் எடுத்த டெசிஷன் ரைட்டுன்னு. ஆனா ரூத்தின் தீர்மானத்தை குறித்து நகோமிக்கு கூட சொல்ல முடியல. ஆனால் போவாஸ் சொல்றாரு, ஹே, இது நற்குணம்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இங்கே சொல்ற வார்த்தை கேளுங்கள். நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாமல். அப்போ ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, தவறான தேடலுக்கு எத்தனை வழிகள் இருக்கிறது? அநேக வழிகள் இருக்கிறது. சரியான தேடலுக்கு ஒரே வழிதான் இருக்கிறது.
ஆமென்.
அவர்தான் பரம போவாஸ் ஆகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஹalleluya.
தவறான தேடலுக்கு நிறைய வழிகள் இருக்கிறது, நிறைய வழிகள் இருக்குது. எங்க வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம். தப்பு செய்யறதுக்கு நியமம் கிடையாது, சரியாய் வாழ்வதற்கு தான் நியமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். தப்பு செய்யறதுக்கு நியமம் கிடையாது, திருடுறதுக்குன்னு ரூல்ஸ் கிடையாது. கார் ஓட்டுறதுக்குன்னு டிரைவிங் ஸ்கூல் இருக்கிற மாதிரி திருட்டுக்குன்னு ஸ்கூல் இருக்கா எங்கேயாவது? எங்கேயாவது ஸ்கூல் படிச்சு டிகிரி வாங்கிட்டு யாராவது திருடி இருக்கிறாங்கன்னா? டிகிரி வாங்கிட்டு வேற வேலை கிடைக்காம திருடுறவங்க இருக்கிறாங்க. அது திருடுறதுக்காய் வாங்கின டிகிரி கிடையாது. தப்பு பண்றதுக்கு நியமம் கிடையாதுங்க. எனக்கு நியமம்லாம் வேண்டான்னு சொல்றவன் தப்பு பண்றேன் விரும்புறான்னு அர்த்தம். சரியாய் வாழ்வதற்கு, திருந்தி வாழ்வதற்கு தான் நியமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன்னுடைய முந்தின நற்குணம் என்ன? நீ ஓர்பாள மாதிரி பின்னாடி போகாம நேர பெத்லகேமுக்குள்ள வந்துட்ட பாத்தியா, அது பிந்தின நற்குணம் என்ன? உனக்கு கொஞ்சம் கதிர் கிடைச்சதும் உனக்கு ஒரு அடைக்கலம் கிடைச்சதும் திருப்பியும் தரித்திரரும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, ஐஸ்வர்யவான்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, இப்படி எத்தனையோ பேர் இருந்தோம். அத்தனை பேருக்கு பின்னாடி நீ போகாம யாரால உனக்கு வாழ்க்கை கிடைத்ததோ, யாரால உனக்கு கதிர் கிடைத்ததோ அவரை மட்டும் தேடி வந்த பாத்தியா, ஹல்லேலூயா. இது நற்குணம், இது நற்குணம்.
ஆமென்.
அப்ப சரியான தேடலுக்குள்ள யார் இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட என்ன வெளிப்படுது?
நற்குணம்,
நற்குணம். அப்ப தேவனை தேடாதவன்ட்ட வெளிப்படுறதெல்லாம் என்ன குணம்?
துர்குணம்.
யாரெல்லாம் எங்கனில் நற்குணம் வெளிப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? எல்லாரும் கை தூக்கலைன்னா இப்ப பார்த்து நற்குணம் வெளிப்படணும்னா பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது ரூத்து போவாசை தேடினார். புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பெரோயா சபையாரை குறித்து சொல்லுங்க, அவங்க என்ன பண்ணாங்க? வேதத்தை ஆராய்ந்து தேடுறாங்க. பவுல் சொன்னது கரெக்டா? பேதுரு சொன்னது கரெக்டா? ஆமென். சரியான தேடல். அப்படி செய்ததுனால அந்த வசனத்தை வாசிக்கிறீங்களா? அப்போஸ்தலர் 17வது அதிகாரம், 17வது அதிகாரத்தின் 11.
அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள்.
ம் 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 உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ ரெண்டு பேருக்கும், ஓர்பாளுக்கும் ரூத்துக்கும் கொடுக்கப்பட்ட கிருபை என்பது என்ன தெரியுமா? ரெண்டு பேருக்கும் இப்போ பெத்லகேமுக்குள்ள வர முடியும். ரெண்டு பேருக்கும் பெத்லகேமுக்குள்ள என்ட்ராக முடியும். ஆனா ஓர்பாள் தவறான தேடலுக்குள் போயிட்டா. அதோட அவளுடைய நேம் கூட அடிபட்டு போயிட்டு. ரூத்து கஷ்டமோ நஷ்டமோ, ஏன் நகோமி கூட சொல்லுவாங்க நீ போயிரு. சர்ச்சில் கூட இருந்து ஆராதிக்கிறவங்க கூட சொல்லுவாங்க நீ ஏன் எதுக்கு வந்த, போயிரு. இல்ல நான் சொல்ல, இல்ல இல்ல, நம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இப்படி ஒரு வார்த்தை ரூத் வாயிலிருந்து வரணும்னா நகோமி இத்தனை காலம் கூட இருந்து ரூத்துக்கு யாரை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க? தேவனை பற்றி. நாங்க ஏன் இந்த மோவாபுக்கு வந்தோம் தெரியுமா? மோவாபுனால என்ன தெரியுமா? 10ஆம் தலைமுறை ஆனாலும் சாபம் நீங்காத இடம்தான், சந்ததி தான், கூட்டம் தான் இந்த மோவாப். ஆனா இவ இப்போ பெத்லகேமுக்குள்ள என்ட்ராகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதும் மற்ற வழிகளை யோசிக்கல, இந்த ஒரே வழி. தவறான தேடலுக்கு அநேக வழிகள் இருக்கிறது. அநேக ரைட்லயும் இருக்கு, லெப்ட்லயும் இருக்கு. சரியான தேடலுக்கு நேராக மட்டும்தான் இருக்கிறது. எனவேதான் உனக்கு நியமித்த ட்ராக். இன்னைக்கு ஏதோ வண்டி எடுத்துட்டு எங்க போறீங்க? எங்கேயோ போறேன். சிலர் பார்த்திருக்கீங்களா? எங்கேயோ போறேன். சிலருக்கு எங்க போறோன்னே தெரியாம வண்டி எடுத்துட்டு போவாங்க. கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. எங்க போறீங்க? எங்கேயோ போறேன். தவறான தேடலுக்கு, அதாவது அவரை தேடாமல் வேற எதை தேடி போனாலுமே அது தவறான தேடல். காரணம் சொல்லலாம். ரூத்துக்கு சொல்வதற்கு காரணம் இருக்கும். ஏன் நான் ஒரு இளம் பெண், எனக்கு வாழ்க்கை வேண்டாமா, எனக்கு இது வேண்டாமா, அது வேண்டாம், எவ்வளவு காரணங்கள் சொல்லலாம்ல. ஆனா அவர் செய்யல.
இப்போ பெத்லகேமுக்குள்ள என்ட்ராகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறது. இப்போ நகோமி திரும்பி போறாங்க. இப்ப நகோமி கூட போனா நகோமியின் மருமகள் என்கிற அடையாளத்தோடு மட்டும்தான் நான் அறியப்படுவேன். தனியாக போனா உள்ள என்ட்ராக முடியாது. இன்னைக்கு அவருடைய கிருபையினால மாத்திரம்தான் நாம் அறியப்பட்டிருக்கிறோம் தேவ சமூகத்துல. ஹல்லேலூயா, ஆமென். எகிப்திலே சங்கார தூதன் வரும்போது கர்த்தர் வந்து எதை பார்த்தாரா? ரத்தத்தை பார்த்து. ரத்தத்தை பார்த்து. என் சர்டிபிகேட்டை பார்க்கல. ஆமென். என் மேல தெளிக்கப்பட்ட ரத்தத்தை பார்த்து. அந்த ரத்தம் தெளிக்கப்படலைன்னா இன்னைக்கு நான் இங்க இல்லை, நம்ம யாருமே இங்க இல்லை. நாமெல்லாம் காணியாட்சிக்கு புறம்பானவர்கள். ஹல்லேலூயா, ஆமென். இப்போ சான்ஸ் கிடைக்குது, பெத்லகேமுக்குள்ள என்ட்ராகிறதுக்கு சான்ஸ் கிடைச்சது. இவ என்ன பண்றா? இல்ல இல்ல, நான் எனக்கு வாழ்க்கையை தேடணும்னு ஓர்பாள் போயிட்டா. அவ வாழ்க்கையை தேடினாளா இல்லையா? இல்ல. எந்த நியூஸுமே இல்ல. சிலரை குறித்து சொல்லுவாங்க தெரியுமா, அவங்களை குறித்து எந்த நியூஸுமே இல்ல. தவறான தேடல் நம்முடைய அடையாளத்தை இல்லாம போக பண்ணிடும். சரியான தேடல் உன்னை சரித்திரமாய் மாற்றும். நீங்க இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா ரூத்தின் புஸ்தகம் இருக்காது, எப்படி இருக்கும் தெரியுமா? ரூத்தின் சரித்திரம்.
ஆமென்.
ரூத்தின் சரித்திரம். மோவாப்ல பிறந்த உனக்கு சரித்திரம் இல்லைன்னு யாரு சொன்னா? நீ பெத்லகேமுக்கு வா, உனக்கு சரித்திரம் உண்டு.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். உண்மையிலே ரூத் எப்படி வந்தா தெரியுமா? தரித்திரமா தான் வந்தா. கரெக்டா இல்லையா? எல்லாம் இழந்து ஜீரோ ஆகி தரித்திரமா வந்தவளுக்கு சரித்திரத்தை எழுதினார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஆமென். தரித்திரமா வந்து ஒன்றுமில்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த,
நல்ல நேசரே,
ஒன்றுமில்லாத
உம் காருண்யத்தால் உயர்த்தி வைத்த நல்ல நேசரே.